வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மானங்காட்ட கார்த்தியை அங்கேயே இருந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு விட்டு வந்துட்டுங்க. கஷ்டப்பட்டு அவனுக்காக போராடி படாத பாடுபட்டு இந்த ரேவதி எஸ்எஸ்கே கம்பெனில போய் வேலை செஞ்சு அங்கே யாருக்கும் தெரியாம அக்கம் பக்கம் விசாரிச்சு இந்த ரூம்ல யாரான இருக்காங்களான்னு சொல்லிட்டு அந்த நாகுவை கண்டுபிடிச்சி அந்த நாகுவை பிடிச்சி வந்து இந்த கார்த்தியை காப்பாத்தினா கம்நாட்டி அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்தானா அவங்ககிட்டக்கே நான் போறேன், அவன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்த்தி திரும்ப முருங்கை மரம் ஏறி உக்காந்து இருக்கான். அப்படியே அந்த கிளா உடஞ்சி கீழே விழுந்தாதாங்க அவங்களுக்கு புத்தி வரும். கார்த்தியை தவடமில்ல நாலு வச்சு இந்த மாதிரி செய்வியடா அப்படின்னு சொல்லிட்டு ஜானி அடிச்சிருந்தா இந்த மாதிரி பேசுவானா அந்த எஸ்எஸ்கே இப்படியாப்பட்டவன் என்ன ஏது லொட்டு லொசுக்கு எதுவுமே புரியாம உக்காந்து இருக்கான். மறுபக்கம் இந்த விஷயத்த உடனே நம்ம பைரவி மேல இருந்து அப்படியே எஸ்எஸ்கே போன் பண்ண எஸ்எஸ்கே வந்து நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் வர, மறுபக்கம் அஞ்சலி கூடிய கூத்துனா அஞ்சலி வந்த உடனே ஐயோ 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 கார்த்தி நான் போய் கேஸ் கொடுத்து அவங்க வீட்டுக்காரன ஜெயில போட்டேன், அதனால வேற வெளி தெரியாம இவங்களே உன்னை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி இப்ப இவங்களே விஜய் கௌதம ரிலீஸ் பண்ண வைக்க போறாங்க. என்ன கார்த்தி இதெல்லாம் எங்க போய் சொல்றது கார்த்தி, நம்ம வாழ்க்கையே நாசனமா போயிருச்சு. சொத்து வேணும்னா அந்த சொத்தை எடுத்துன்னு போங்கய்யா, எங்க ரெண்டு பேரும் விட்டுருங்களா, இந்த சொத்து சொத்து சொத்துன்னு எங்களை பார்த்தா அலையிற மாதிரியா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேசுறா பாரு பேச்சு. அப்பா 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 அஞ்சலி முன்னாடி யாரு நின்றாலும் பக்கங்கன்னா நிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பேச்சு வீச்சு மாதிரி இருக்கு. இந்த கத்தி வீச்சுல எப்படி அந்த மாதிரி இருக்கு ஒரு பக்கம். எஸ்எஸ்கே இருந்தானே என் பையனை நான் கடத்தவனா, அவன் எனக்கு உயிர் மாதிரி. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாம் சேர்ந்து அவன் சொத்தை ஏமாத்தின்னு இருக்கீங்க, ஆனா நான் அப்படியா எல்லாமே கார்த்திக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சு என் சொத்தை கூட கார்த்திக் தான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அஞ்சலிக்கிட்டே நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இது முன்னாடி ட்ரையும் பண்ணியிருக்கேன். அஞ்சலி தான் முடியாது, இதெல்லாம் தேவையில்லப்பா, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு அந்த ஒரே காரணத்தால தான் இன்னும் என் சொத்தை மாத்தி எழுதாமங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே கார்த்தி இருந்துன்னு பாத்தீங்களா எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாகு இருந்துன்னு ஒரு பக்கம், டே நாகு நீ ரொம்ப நல்லவன்டா, என் பக்கம் இருக்கிற மாதிரி இருந்து திடீர்னு அவங்க பக்கம் போய் அவன் காசு கொடுத்தது மாட்டு பாத்தியா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்கிட்ட காசு கேட்டாமா, நிறைய டைம் காசு வாங்கினே இருந்தான். திருப்பி நான் காசு எதுக்குடான்னு கேட்டேன், போய் சூதாட்டம் ஆடி அதில் அதில் காசு விட்டுட்டான். அவன் பொண்டாட்டி வந்து நீ தானே காசு கொடுக்குற, உன்னாலதான் என் புருஷன் கெட்டு போனான்னு என்கிட்ட பேசினான். அந்த ஒரே காரணத்துக்காக தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். ஆனா பின்னாடி எனக்கே வச்சா பாரு ஆப்பு, சிறந்த ஆப்பு, இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, சிறப்பா செஞ்சு விட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புத்தி வருது. இதுக்கு தாங்க சொல்றது தன் வினை தன்னை சுடும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சு நம்மளோட உசுரையும் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்கள நம்ம பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நமக்கே திருப்பி ரிவீட் அடிப்பாங்க. அது எல்லாமே நாம தான் பார்த்து கற்றுக்கணும். ஒரு பக்கம் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையா, மேலும் மேலும் வளர்ந்துனே இருக்குமான்னு தெரியல. சரி போனதெல்லாம் போயிருச்சு, அவங்கள பற்றி நமக்கு எதுக்குடா, அவங்க எந்த இதெல்லாம் போயிடுப்பா, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. நாம உண்டு நம்ம பொழப்புண்டுன்னு இருக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், குட்டு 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 குட்டுன்னு ஆக்டிவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் தானே ஒரு பக்கம் அவனுக்கு தெரிஞ்ச 2-3 ரவுடியில எல்லாம் வர வச்சு, சார் இவங்க தான் சார், இவங்க தான் இந்த கார்த்தியை கட்டி போட்டு வைக்க சொன்னாங்க, இவங்க எங்களுக்கு வந்து 10 லட்சம் கொடுத்தாங்க, இவங்க அக்கௌண்ட்ல தான் வந்துச்சு, இங்க பாருங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் மெசேஜ் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு ஆக்ட் பண்ணி ஆல்ரெடி எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு நம்ம எஸ்எஸ்கே. இது நம்ம இலக்கியாவுக்கே தெரியாத, இலக்கியா இது எதுவுமே எனக்கு தெரியாதப்பா, இது எதுவுமே நான் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன இலக்கியா பண்றதெல்லாம் பண்ணிட்டே பச்சை புள்ள மாதிரியே மூஞ்ச வச்சுன்னுக்கிற, இதெல்லாம் நடிப்பு இருக்கிறதுக்கு வேணா நல்லா இருக்கு, இதெல்லாம் எங்கம்மா சாத்தியம், இந்த மாதிரியெல்லாம் 424 வேலை செய்யாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மேல சொல்றேன், அப்படியே மூஞ்சி மேல சொல்றாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஊமை கொட்டானாட்டம் சைலண்டா இருக்காங்க. இதுக்கு தான் சொல்றதுங்க, எந்த அளவுக்கு நாம கமுகமா இருக்கணும்னா அந்த அளவுக்கு கமுகமா இருந்தா லாஸ்ட்ல நமக்கே திருப்பி சும்மா ஒட்டு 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 ஒட்டுன்னு ஓட விட்டு அடிப்பாங்க. அதே நாம எதிர்த்து நின்று டே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நின்றா கட்சியில இந்த மாதிரி வரும். ஒரு பக்கம் நம்ம கௌதம் எப்படி வெளியே வர போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கௌதம் வாழ்க்கை ஜெயிலே முடிஞ்சிடுமா? ஐயோ கௌதம் உங்களை காப்பாற்ற முடியாதா, அப்படியே மனசு ஏங்குது கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். என்னங்க பண்றது, கௌதமோட காலம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கலாம். ஆனா கார்த்தி வெளியே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம கௌதமே வெளியே எட்டுன்னு வந்துட்டாங்க. கௌதமும் வந்து எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க கார்த்திக். கார்த்தி வந்து சொல்றதை எதுவுமே கேட்கல. எனக்கு எஸ்எஸ்கே தான் முக்கியம். என்ன இலக்கியா இவன் சொன்னதவே சொல்லிருக்கான், மண்டை மேலே நாலு வைக்கிறான் பாரு, என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் அவன் தான் கார்த்தின்னு போனான்னு சொல்லுறான், அவன் கூட போவான், அவன் கூட போவான், இவன் கூட போகணும், அவன் பாட்டு பேசினே இருக்கான், உனக்கெல்லாம் அடிச்சு ஓட விட்டாதான் புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா கண்டிப்பா வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் போயின்னு இருக்கு. சரி, நடப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வாழ்வது எதுக்கு அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. எல்லாமே நல்லபடியா நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு நாம நம்ம வழியில போயினே இருந்தா எல்லாமே நல்லபடியா தாங்க நடக்கும். எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம வழியில் நம்ம செல்லணும். சரி, இது கூடவே இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போது அது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து சிறப்பான ஒரு செயல் செஞ்சு விட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க, கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.